மயக்கமாக வருகிறது என்று அந்த இளைஞர்கள் சொல்கிறார். நீங்கள் தட்டி கழிக்கிறீர்கள் என்று கண்டித்து விட்டு உள்ளே கண்டிப்பாக போக வேண்டும், நானே வருகிறேன் என்கிற போது இந்த ஒரு மாதத்துக்கு முன்னால் வேலைக்கு சேர்ந்த பையன் வேலை போய்விடுமோ என்ற பயத்தில் உள்ளே வருகிறான். இன்னொருவன் பயந்து கொண்டு வெளியே நின்று விடுகிறான். இவர்கள் உள்ளே போகிற பொழுது பிராணவாயு உள்ளே மிக குறைவாக இருக்கிறது. அது எவ்வளவு இருக்க வேண்டும், எவ்வளவு இல்லை என்றெல்லாம் குறிப்பிட்டிருக்கிறார். உள்ளே போனவர்கள் வெளியே வரவில்லை. அந்த சீஃப் ஆபீசரும் வரல, அந்த இளைஞரும் வரல. அவர்கள் பிராணவாயு இல்லாதனாலே உள்ளேயே உயிர் இழந்து அப்படியே கீழே பிரேதங்களாக விழுந்து விட்டார். இந்த வெளியே இருந்தக்கூடிய இளைஞன் தனக்கு வேலை ஒரு வேளை போய்விடுமோ, அடுத்த துறைமுகத்தில் உன்னை இறக்கி விட்டு விடுவேன் என்று சொன்னதனாலே பயந்து போய் தானும் வேலைக்கு உள்ளே போய்விடலாம் என்று உள்ளே போய் பார்க்க முனைகிற போது இரண்டு பேரும் விரைத்து கிடக்கிறார். எச்சரிக்கை மணியை அடிக்கிறார். எச்சரிக்கை மணி அடித்தால் அதற்கு விளக்கம் சொல்கிறார். அந்த மஸ்டர் பிளான்ட்ங்கிற இடத்துக்கு அது எல்லாரும் வரணும். வந்ததற்கு பிறகு யார் எச்சரிக்கை மணி அடித்தாரோ அவர் அந்த இடத்துக்கு வந்து செய்தியை சொல்லணும். பாதுகாப்பு ஏற்பாடுகளோடு தான் எங்கே ஆபத்து நடந்திருக்கோ அந்த இடத்துக்கு செல்ல வேண்டும். எனவே இதை இவ்வளவு நடந்ததற்கு பிறகு உள்ளே சென்று ஏறத்தாழ 5:30 மணி ஆகிவிடுகிறது. இந்த இறந்து கிடந்த இரண்டு பேர் உடல்களையும் ஸ்ட்ரெச்சரில் வைத்து மொத்தம் 5 பேர் வெளியே கொண்டு வருகிறார். மிக துயரமான செய்தி என்னவென்றால், அந்த தலைமை அதிகாரி பாதுகாப்பு அதிகாரி திருமணமாகி ஒரு மாதம் ஆகிறது, 3 மாதம் ஆகிறது. தேனிலவுக்காக அவரும் கல்யாணமான அவரது இளம் மனைவியும் அந்த கப்பலிலே வருகிறார். கேபின் அறையிலே மனைவி தூங்கிக் கொண்டிருக்கிறார். ஒரு ஏதோ சத்தம் கேட்கிறதே ஆள் என்று சொல்லி அரவம் கேட்டு விழித்து வெளியே வந்து என்ன என்று கேட்கிறார். எவ்வளவு துக்கம்! திருமணமாகி தேனிலவுக்காக அவர்கள் இந்த கப்பலிலே பயணம் செய்திருக்கிறார்கள். அதன் பிறகு 16 நாட்களாகும் கொரியா செல்ல அந்த இரண்டு பேருடைய பிணங்களுக்கும் ஊசி செலுத்துகிறார்கள், மருந்தை செலுத்துகிறார்கள். பிண அறை அங்கே இல்லை. இறைச்சியை பதப்படுத்துகின்ற அறையில் இருக்க இறைச்சியை வெளியே எடுத்துவிட்டு இந்த இரண்டு பிரேதங்களையும் உள்ளே வைக்கிறார்கள். கப்பல் நிறுவனத்தினுடைய தலைமையோடு தொடர்பு கொண்டு கேட்கிறார்கள். அப்பொழுது நீங்கள் கொரியாவுக்கு வந்துவிட அத்தனை நாட்கள் அவருடைய மனைவி திருமணமாகிய புதிது, அவர் அழுத அரட்டிக் கொண்டிருக்கின்ற வேதனையை தாங்கிக் கொண்டு அத்தனை நாட்கள் நாங்கள் பயணிக்க முடியாது என்று திரும்ப ஆஸ்திரேலியாவுக்கே கொண்டு போய் இந்த இரண்டு பேருடைய உடல்களையும் அங்கே அந்த பிரேதங்களை கொண்டு போய் சேர்த்து விடுகிறார்கள்.
மீண்டும் கப்பல் கொரியாவுக்கு போகிறது. இது கொலை முயற்சியா என்ன என்று விசாரிக்க இவர்கள் சிறையில் கைது செய்யப்பட்டு சிறையில் வைக்கப்படுகிறார்கள். இந்தியாவைச் சேர்ந்த அனைவரும் அதற்கு பிறகு அந்த கம்பெனியிலிருந்து வேலை நீக்கம் செய்யப்படுகிறார்கள். இதே போல இன்னொரு துக்கமான செய்தி அதிலே பார்க்கிறது. கப்பலிலே டேங்கர்கள் இருக்கின்றன. கப்பலினுடைய அந்த நிலைப்பாடு கடலுக்குள் சமமாக இருப்பதற்காக பெரிய டேங்கர்கள் இருக்கின்றன. தண்ணீர் நிரப்புகின்ற டேங்கர்கள். ஒரு டேங்கர் 50 அடிக்கு மேலே நீளம் இருக்கும் என்று எழுதியிருக்கிறார். இப்பொழுது இந்த டேங்கருடைய மூடி, அதை பெரிய மூடியை பூட்டி வைத்திருப்பார்கள். திறந்து உள்ளே போவதாக இருந்தால் திறந்து வைத்த பிறகு மூடியை அது மேல் மூடிவிடாதபடி பூட்டி சாவி எடுத்து பூட்டி வைத்துக் கொண்டு போக வேண்டுமா? இந்த இரண்டு இளைஞர்கள், புதிய இளைஞர்கள், அவர்கள் இது அந்த பகுதியிலே அவர்கள் அந்த தண்ணீர் டேங்கர் சரியாக இருக்கிறதா பார்த்து விட்டு வா என்று மேலதிகாரி உத்தரவோடு அங்கே போகிறார்கள். திறந்து வைத்து விட்டு அதை பூட்டி வைக்க வேண்டும். திறந்த பிறகு வெளியே கூட விடாமல் பூட்டி வைக்கிறது தெரியவில்லை. அவன் உள்ளே போய்விட்டான். உள்ளே விளக்கு இல்லை, இருட்டாக இருக்கிறது. அதற்கு பிறகு இன்னொரு இளைஞன் பணியாளன் அங்கு வந்து என்ன இப்படி திறந்து கிடக்கிறது என்று அவன் மூடி விடுகிறான். மூடி பூட்டி விட்டு போய்விடுகிறான். கனத்த இரும்பு மூடி. அவர்கள் உள்ளே இருந்து தட்டுவதோ இவர்களுக்கு தெரியவில்லை. அடுத்த பணியாளர் டேங்குகளை தண்ணீர் நிரப்புகின்ற பணியாளர் அந்த டேங்க் நீ தண்ணீர் நிரப்பவில்லை, அவர் குறிப்பிருக்கிறது அல்லவா, அவன் தண்ணீரை நிரப்ப ஆரம்பிக்கிறான். தண்ணீர் நிரப்பிக் கொண்டே இருக்கிறது. அவர்கள் உள்ளே போடும் கூச்சல் வெளியே கேட்காது. 2 மணி நேரம் தண்ணீர் நிரம்புகிறது. கொஞ்சம் எண்ணி பாருங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக அந்த தண்ணீர் உயர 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 அந்த உயிர் போக போகின்ற அந்த நிமிடங்களிலே அவர்கள் எப்படி துடித்திருப்பார்கள் என்று எண்ணிப்பார்கள். தண்ணீர் நிரப்பியாகிவிட்டது. மாலையில் வருகை பதிவேடு பார்க்கிற போது இந்த 2 இளைஞர்களை காணவில்லை. அதன் பின்னர் தேட ஆரம்பிக்கிறார்கள். அதற்கு பின்னர் அதை திறந்து பார்க்கிற போது இருவரினுடைய உயிரற்ற சடலங்கள் தண்ணீரிலே மிதக்கின்றன. அந்த கதவை தட்டி தட்டி சுரண்டி சுரண்டி நகங்கள் எல்லாம் பெயர்ந்து போயிருக்கின்றன. இன்னொரு செய்தி, மது போதையினுடைய கொடுமையை குறிப்பிடுகிறார். நான் அதை விவரிக்க விரும்பவில்லை. ஒரு கணவன் மனைவி, இளம் கணவன் இளம் மனைவி குடிபோதையினாலே எப்படிப்பட்ட ஒரு அனர்த்தம் விளைகிறது என்று அதில் எழுதியிருக்கிறார். மது எப்படி பாழாக்குகிறது என்று அது ஒரு சம்பவம் இருக்கிறது. இந்த நிகழ்வுகளை எல்லாம் அதிலே குறிப்பிடுகிற பொழுது இதிலே பல செய்திகள் கிடைக்கின்றன. ஒவ்வொரு அந்த பயணங்களினுடைய அனுபவங்களை தொகுத்திருக்கிறார்கள். இப்படிப்பட்ட பல்வேறு செய்திகள் அடங்கிய நூலாகத்தான் இந்த உலக வளத்தை பார்க்கிறேன்.
ஈழத்தமிழ் எழுத்தாளர்கள் இதோ அமர்ந்திருக்கிறாரே நம்முடைய கவிஞர் காசியானந்தன், நாவற்காடு கேணிதானே, நாவற்குடா, குடா நாடுதானே நாவற்குடா, அருகே இருக்கக்கூடிய ஆரை பத்து தானே ஆரையம், ஆரையம்பதி என்று அழைக்கிறீர்கள் உங்கள் ஊர். நவம் அவர்கள், நவம் மாஸ்டர் அவர் சொன்னார் அல்லவா, 25,000 சதுர மைல் பரப்பளவில் 15,000 சதுர மைல் சிங்களவனுக்கு, 10,000 சதுர மைல் எங்களுக்கு. இன்றைக்கு எல்லாம் இழந்து நிற்கிறோம், 3000 சதுர மைலுக்குள் முடக்கப்படுகிறோம். அன்றைக்கு 76ஆம் ஆண்டு தந்தை செல்வா பேச்சை கேட்க போன போது அவர்கள் சொன்னார், 35 லட்சம் தமிழர்கள் இருக்கிறோம், தனிதேசம் நமக்கு உரிமை என்று பேசிய பேச்சை நான் கேட்டேன். அன்றைக்கு அவன் 55 லட்சமாக இருந்தான், நாங்கள் 35 லட்சம் தமிழர்களாக இருந்தோம். இன்றைக்கு அவன் 1.5 கோடியாகி இருக்கிறார், இன்னும் நாங்கள் 35 லட்சம் தமிழர்கள் தான். தம்பி ஜெயத்தை பற்றி நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். ஆகவே விடுதலை புலிகளினுடைய இயக்கத்திலே புலிப்படை வீரனாக தெரிந்த போது, சுற்றி வளைத்து இந்திய ராணுவம் வளைத்த போது 88ஆம் ஆண்டிலே நச்சு குப்பியை கடித்து மடிந்து போன ஒரு மாவீரன் தான் அவரது தம்பி ஜெயம் என்பது. ஒரு நடு ரிசி வேளையிலே அவர் மிகவும் உடல் நலம் பெற்றிருக்கின்றார் என்ற செய்தி அடைக்கலத்தின் வாயிலாக கேள்விப்பட்டு அந்த நள்ளிரவு நடுச்சாம நேரத்திலே உங்களை தேடி வந்தே சொன்னீர்கள். நீங்கள் தமிழ் ஈழத்தின் கருவூலம், நீங்கள் தமிழகத்தின் தேசிய கவிஞர். இன்னைக்கு புதுவை ரத்னதுரையை நினைக்கிறேன், கவிஞர்களை நினைக்கிறேன், என்ன ஆர்ஆர் ரூபாய் நினைக்கிறேன். இதிலே ஒவ்வொருவரும் தங்களுடைய வேதனைகளை, மறவன் புலவு சச்சிதானந்தம் அவர் பச்சையப்பன் கல்லூரிக்கு படிக்க வந்தது. கவிஞர் காசியானந்தன் காஞ்சி பச்சையப்பன் கல்லூரியில் புகுமுக படித்துவிட்டு அறிஞர் அண்ணா பயின்ற சென்னை பச்சையப்பன் கல்லூரியிலே இளங்கலை படிக்க வந்தார். சச்சிதானந்தன் பச்சையப்பன் கல்லூரியிலே படித்தார். காந்தரகம் 81 தொடங்கப்பட்டது, 80 தொடங்கப்பட்டது. 400 படைப்புகள் வந்திருக்கின்றன. எழுத்தாளர்களின் ஈழ எழுத்தாளர்களுடைய படைப்புகளை தந்திருக்கிறார். அவருடைய ஒன்று விட்ட அண்ணனும் அவரது மகனும் வெட்டி கொல்லப்பட்டார்களே அந்த ஜூலை திங்களில் 83ஆம் ஆண்டில், மகனே இந்த நாட்டுக்கு வராதடா, ஓடி போய் தப்பிச்சு போதே கொல்ல போறாங்க என்று தந்தை சொன்னதும், தந்தை நோய்க்கு கிடப்பதனால் நான் பார்க்க வந்தேன் என்பதும், அதற்கு பிறகு அவர் ஏற்பட்ட அனுபவங்களை எல்லாம் அதிலே சித்தரிக்கிறார். மறவன் சச்சிதானந்தம் பல தீவுகளுக்கு சென்று வந்தவர். அது அந்த உலக நூலிலும் அவரை பற்றிய குறிப்புகள் இருக்கின்றன. அதை போலத்தான் நம்முடைய நவம் அவர்கள், அவர் ஒரு பத்திரிகையாளர், எழுத்தாளர், ஈழநாடு பத்திரிகையிலும் வீரகேசி பத்திரிகையிலும் பணியாற்றி இருக்கிறார். அவருடைய பல அனுபவங்களை இங்கே சொல்கிறார். தமிழ்நாட்டுக்கு வந்தது அன்றைக்கு தியாகராய பாகவதர், கலைவாணர் உள்ளிட்டவர்களை பேட்டி கண்டது, பல்வேறு செய்தி. அதற்கு பிறகு எங்களுக்கு ஒரு தேசம் இல்லையே, எனக்கு ஒரு முகவரி இல்லையே, பூம்புகார் என்று பெயர் சூட்டினீர்களா? உங்கள் இல்லத்துக்கு மகளுக்கு ஒரு வீடு கட்டி பூபாலம் என்று பெயர் சூட்டினீர்களா? எல்லாம் போய்விட்டது. எங்களுக்கு முகவரி இல்லை, எனக்கு முகவரி இல்லை. எஸ்ஓ என்று சொல்லுகின்ற பொன்னுத்துரை அவர்கள் பொது உடைமை இயக்கத்தில் இருக்கிறார், கம்யூனிஸ்ட் இயக்கத்தில் இருக்கிறார். ஆனால் சிங்களம் மட்டும்தான், சிங்கள மொழி மட்டும்தான் என்பதை கம்யூனிஸ்டுகள் அன்றைக்கு எதிர்க்காததன் காரணமாக, தமிழ் தேசியத்தை அவர்கள் ஏற்றுக்கொள்ளாததன் காரணமாக நான் அதை விட்டு வெளியே வந்தேன் என்கிறார். அவருடைய உள்ள குமுறலை இங்கே தமிழருவி மணியன் அவர்கள் சொன்னார் அல்லவா? தன்னை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக மௌனத்தை காத்து வாழ்வதை விட உண்மையை சொல்லி சிலுவையில் அறைபடுவது மேல் என்பதை அவர் குறிப்பிட்டார் அல்லவா? எழுத்து என்பது அழகும் சத்தியமும் உண்மையும் வீச்சும் கொண்டதாக இருக்க வேண்டும். உண்மையும் உன்னதமான உணர்வும் கரம் கோர்த்துக் கொண்டால் அந்த எழுத்து மனிதத்தை வாழ வைக்கும் என்று எழுதக்கூடிய அந்த எஸ்போ அவர்கள் மனம் உடைந்து கனடாவிலே கடந்த வருடம் என்று கருதுகிறேன், அவர் பேசுகிற பொழுது ஆத்திரம், இயல்பான ஆத்திரம், சபிக்கிறார். என்னடா தமிழன் வாழ்க்கை, உன் நிலம் இல்லை, உன் கடல் இல்லை, வானம் இல்லை, எதுவுமே இல்லை, அடிமை நாய்களைப் போல எங்களை நக்கி பிழையுங்கள் என்கிறானே. போராளிகள் எல்லாம் அமணமாக்கி சுட்டார். ஈழத்து பெண்களின் கருப்பைகள் எல்லாம் சிங்களவன் சுக்கிரத்தை சுமக்க செய்தான் என்று அவருடைய வேதனையை கூறிவிட்டு, எல்லாம் சிங்களவன் தானா, நீ தமிழன் இருக்கிறானா என்றெல்லாம் கேட்டுவிட்டு அவர் அந்த உக்கிரமமான உண்மைகள் வெளியே வர வேண்டும். ஈழத் தமிழரின் சங்காரத்தை பற்றிய உண்மையான உக்கிர உண்மைகள் வெளியே வர வேண்டும். ஆனால் இவ்வளவும் வேதனைப்பட்டு சொல்லிவிட்டு தான், கவலையோடு தான் படித்தேன், இப்படி சொல்லிட்டாரே மனுஷன். கடைசியில் சிங்களவனின் ஊழி கூத்திலே இருந்து மீட்போம், மீட்பது நம் கடமை என்று சொன்னார். ஜெயபாலன் தமிழகத்திலே ஒரு நல்ல வெற்றிமாறன் தயாரித்த ஒரு ஆடுகளம் திரைப்படத்திலே அவர் நடித்திருக்கிறார். சாவல் போரை மையமாக வைத்து தயாரிக்கப்பட்ட படம் அது. அவர் இதிலே அவருடைய கருத்துக்களை சுதந்திரமாக சொல்கிறார், பல செய்திகளை சொல்கிறார். அப்படி சொல்லுகிற பொழுதுதான் யானை காடு கண்ணீர் சிந்தவில்லை, மதநீரை சிந்துகிறது. யானை காடு மதநீரை சிந்துகிறது. எங்கள் வன்னி பெயர் பெற்ற வீரத்துக்கு பெயர் பெற்ற வன்னி தன் பிள்ளைகளையெல்லாம் இழந்துவிட்டு அழுது அரற்றுகிறது. வன்னி காடு அழுது அரற்றுகிறது, புலம்புகிறது, கதறுகிறது என்று இந்த வேதனைகளை எல்லாம் கூறிவிட்டு பின்னர் அவர் சொல்லுகிறார், ஆயிரம் காட்டு தீகள் காணாமலே போகும், காட்டு தீகளும் காணாமலே போகும், முகம் கொடுக்கும் புல்வெளிகளோ பூத்து குலுங்கும். இந்த நம்பிக்கையை தான் அவர் சொல்கிறார். அதனால் தான் விடியல் கனவுகளை நாங்கள் இந்த மண்ணிலே புதைத்திருக்கிறோமே, அது மீண்டும் எழுந்து வரும். அழிக்கப்பட்டது போல மீதம் இருக்கின்ற பனைமரங்களின் மீது எங்கள் வீரர்கள் எல்லாரும் முதற்கொண்டு படை வீரர்கள் கொட்டிய குருதி துளிகளை சுமந்து கொண்டிருக்கின்ற மண்ணிலே முளைக்கின்ற செங்காந்தல் பல பூக்களின் மீது எங்கள் நம்பிக்கையை விதைக்கின்ற இந்த நேரத்தில் அந்த ஆலயங்களையும் மசூதிகளையும் சுமந்து கொண்டிருக்கக்கூடிய எங்கள் மண்ணின் மீது, அவர்கள் சிந்திய ரத்தத்தின் மீது ஆணையிடுகிறோம், எங்கள் தேசத்தை மீட்போம். இடிபாடுகளின் மீது ஆணையிடுகிறோம், எங்கள் தேசத்தை மீட்போம். சகோதரர்களே, இந்த மூன்று நூல்களும் ஒன்றுக்கு ஒன்று தொடர்புடையவை என்று நான் சொன்னேன். மரணத்தின் வாசல் வரை சென்று வந்தவர்களை பற்றி இங்கே நான் ஏற்கனவே கூறினேன். முன்னே விட வலைதளத்திலே, இணையதளத்திலே எங்கே உலகத்தில் வந்தாலும் ஒருவருக்கு ஒருவர் செய்திகளை பரிமாறிக்கொள்ளக்கூடிய காலத்திலே நாம் வாழ்கிறோம். வருங்கால இளைஞர்கள் இதைவிட வேகமாக அந்த மண்ணை மீட்டெடுப்பார்கள். ஒருபோதும் சிங்களவனுக்கு அடிமையாக தமிழன் வாழ முடியாது. ஆனால் சிங்கள மயமாக்கலும் பௌத்த மயமாக்கலும் அங்கே வந்திருக்கக்கூடிய சகோதரர்கள், அங்கே இருந்து வந்திருக்கக்கூடியவர்கள் சொன்னபோது துடித்து போகிறோம். ஒரே ஒரு, நீங்கள் வரலாறை அறிந்தவர்கள், நீங்கள் எல்லாம் படித்தவர்கள், உலகத்தில் இப்படிப்பட்ட நினைத்து பார்க்க முடியாத வினோதமான துன்பம் எந்த இனத்துக்கும் ஏற்படவில்லை. யூதர்கள் வேட்டையாடப்பட்டார்கள். அவர்கள் தங்களுக்கு ஒரு தாயகம் தேடி அலைந்த போது வேட்டையாடப்பட்டார்கள் உலகின் பல தேசங்களில். அவர்களுக்கு அருகிலேயே அவர்களை சார்ந்தவர்கள் கோடிக்கணக்கில் இருந்தார்களா? யோசியுங்கள். சிலர் செல்வந்தர்களாக அமெரிக்க நாட்டில் இருந்திருக்கலாம், பல்வேறு பகுதிகளிலே யூதர்கள் இருந்திருக்கலாம். ஆனால் அந்த இனத்தைச் சேர்ந்த கோடிக்கணக்கானவர்கள் கூப்பிடு தொலைவில் இருந்தார்களா? இல்லை. இங்கே ஒரு இனத்தை அழிப்பதற்கு, அவர்கள் பூர்வீக மண்ணில் அந்த இனத்தை அழிப்பதற்கு இவ்வளவு கொடுமைகளும் சிங்களவன் செய்து விட்டான். அதைத்தானே அவர் குறிப்பிடுகிறார் கனடா நாட்டு உரையிலே. காந்தி பிறந்த மண்ணிலே இருந்து கொடுக்கப்பட்ட ஊக்கத்தின் காரணமாக, அவர்கள் செய்த துரோகத்தின் காரணமாக எங்கள் மண்ணிலே இருக்கக்கூடிய எங்கள் மக்கள் படுகொலைக்காளானார்கள். இங்கே 7.5 கோடி பேர் இருக்கிறார்கள். கூப்பிடு தொலைவிலே.